உங்களுக்கு தெரிந்தபடி நூற்றுக்கு மேற்பட்ட தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இரண்டு சிறிய பிரதேசங்களிலே தோண்டப்படுகிற போதே நூற்றுக்கு மேற்பட்ட எண்பு தொகுதிகள் கிடைக்கிற காரணத்தினாலே இன்னும் அதிகமான தொகையினான எண்புகள் இங்கே கண்டெடுக்கப்படலாம் என்கின்ற சந்தேகம் இருக்கிறது. அது ஒரு விடயம். அடுத்தது, ஆழமாக புதைக்கப்படவில்லை. நில நிலமட்டத்தில் இருந்து ஐம்பது சென்டிமீட்டர் வரையிலே கூட உடல்கள் புதைக்கப்பட்டிருப்பது தெரிகிறது. புதைக்கப்பட்டிருக்கிற முறைகள் வலுவான சந்தேகங்கள் பலவற்றை ஏற்படுத்துகின்றன. கைகள் ஒன்றாக இருக்கிறதும், சில வழிகளிலே கைகள் மடித்து வைக்கப்பட்ட நிலையிலேயும் கால்கள் ஒன்றாக இருக்கிறது போன்றதும், அதே போல் வயது குறைந்தவர்களுடைய எலும்புக்கூடுகளும் கூடுதலாக கண்டறியப்படுகின்றன. ஆகையினாலே சாதாரணமாக ஒரு சுடலையிலே காணப்படக்கூடிய இதை போல் அல்லாமல் ஒரு அசாதாரண சூழ்நிலையிலே புதைக்கப்பட்டிருக்கின்றன. குவியல் குவியலாக புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பது தெளிவாக தெரிகிறது. ஒரு சுடலையாக இருக்கிற காரணத்தினாலே ஒரு சில முறையாக புதைக்கப்பட்ட எலும்புக்கூடுகளும் கண்டறியப்படலாம். ஆனால் அவற்றை இலகுவாக பகுத்தறிந்து இனங்காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அப்படியாக கண்டறியப்பட்டவை மீளவும் சரியான முறையிலே புதைக்கப்பட்டு இப்படியாக அசாதாரணமான விதத்திலே கண்டெடுக்கப்படுகிற எலும்பு தொகுதிகள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீடத்துக்கு பாரப்படுத்தப்படுகிறதாக நாங்கள் அறிகிறோம். இந்த விடயங்கள் சம்பந்தமாக யாழ்ப்பாண சட்டத்தரணிகள் சங்கத்துடைய வேண்டுகோளுக்கிணங்க சட்டத்தரணிகள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதன்படியாகத்தான் இன்றைய தினத்துக்கென்று நாங்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த மாதிரியான மனித புதைகுழி சம்பந்தமாக இதற்கு முன்னதாக நடைபெற்ற அகழ்வு கொக்கு தொடுவாயிலே நடந்தபோது நாங்கள் அங்கே சென்றிருந்தோம். அங்கே பல கலந்துரையாடல்களிலே நீதவானவர்களோடு நாங்கள் சேர்ந்து இயங்கியிருந்தோம். அங்கேயும் தோண்டல் பணிகள் நடைபெற்றன. அந்த அனுபவத்தையும் அதற்கு முன்னர் மன்னார், அதற்கு முன்னர் மாத்தளை போன்ற இடங்களிலேயும் தொண்ணூறாம் ஆண்டுகளிலே சில இடங்களிலே தொண்ணூறாம் ஆண் தொண்ணூற்றி நான்காம் ஆண்டுக்கு பிறகு தெற்கிலே சில இடங்களிலே கண்டறியப்பட்ட மனித புதைகுழிகள் சம்பந்தமான அனுபவங்களும் உடையவர்கள் இருந்தாலும் கூட இந்த இப்படியாக கண்டுபிடிக்கப்படுகிற எலும்புக்கூடுகளுடைய பரிசோதனையை செய்வதற்கான நிபுணத்துவம் இலங்கையிலே இல்லை என்பது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். உலகத்திலேயே ஒரு சில பல்கலைக்கழகங்களிலே தான் அது இருக்கிறது. ஆகையினால்தான் இங்கே செம்மணியிலே தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டிலே எடுக்கப்பட்ட பதினைந்து எண்பது தொகுதிகளிலே இரண்டு சான்றுகளாக கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பப்பட்டது. முதலிலே ஹைதராபாத்துக்கு அனுப்பப்பட்டு அவர்களால் அதை செய்ய முடியாது என்று திருப்பி அனுப்பப்பட்டு பிறகு கிளாஸ்கோவுக்கு அனுப்பப்பட்டு இப்போது அது லங்காஷயர் பல்கலைக்கழகத்தில் இருப்பதாக நாங்கள் அதை தேடி கண்டுபிடித்து அறிந்திருக்கிறோம். ஆகவே அடையாளம் காணுதல், இது யாருடைய எச்சங்கள் என்பதை அடையாளம் காணுதல் இதில் மிக மு மிக மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை செய்ய போகிறது. ஆகையினால் இதை வெளி பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்புவதற்கு முன்னர் அதனை எப்படியாக அதில் இருந்து சான்றை பெறுவது, எப்படியாக அதனை சரியான நிலையிலே பாதுகாத்து வைப்பது, எப்படியாக அனுப்புவது என்ற விடயங்கள் சம்பந்தமான நிபுணத்துவமும் கூட சர்வதேச நிபுணர்களிடத்திலே இருந்துதான் பெற வேண்டும். ஆகையினால்தான் இந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் இலங்கை அரசாங்கத்திடத்திலே கோரிக்கை விடுத்திருக்கிறோம். உடனடியாக சர்வதேச மேற்பார்வையாளர்கள் இந்த நிபுணத்துவம் உடையவர்களை வரவழைக்க வேண்டும், அவர்களுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். இந்த விடயங்களை சரியான முறையிலே ஆராய்ந்தாலே நாட்டிலே நடைபெற்ற பலவிதமான குற்றச்செயல்களுக்கான, சர்வதேச குற்றச்செயல்களுக்கான சாட்சியங்கள் வெளிவருகின்றன. ஆகையினாலே இது மிகவும் முக்கியமான ஒரு விடயம். அரசாங்கம் நல்லிணக்கத்தை நோக்கி நகர்கிறோம் என்று சொல்லுகிற போது எந்த நல்லிணக்கமும் உண்மையின் அடிப்படையிலே தான் செய்யப்படலாம். உண்மையை மூடி மறைத்து எங்கேயும் எந்த நல்லிணக்கமும் ஒருபோதும் ஏற்படாது. ஆகையினாலே நல்லிணக்கம் செய்யப்பட வேண்டும் என்று கூறுகிற அரசாங்கம் இந்த உண்மை இந்த உண்மைகள் வெளிவருவதற்கு ஏற்ற சகல நடவடிக்கையையும் அவர்கள் செய்து கொடுக்க வேண்டும், அதற்கான அனுமதிகளை கொடுக்க வேண்டும். சர்வதேச நிபுணர்களை வரவழைத்து அவருடைய கையிலே இதனை ஒப்படைக்க வேண்டும். இதை பரிசோதித்து அறிகிற பொறுப்பு முழுவதும் சுயாதீனமாக செயற்படுகிற சர்வதேச நிபுணர்களிடத்திலே இது கொடுக்கப்பட வேண்டும். அதற்கான விடயங்களையும் நாங்கள் வேறு விதத்திலே செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தற்போது இங்கே நடைபெறுகிற நிகழ்ச்சிகளை நேரடியாக அவதானித்த காரணத்தினாலே வரும் நாட்களிலே நீதிமன்றம் ஊடாக ஏதாவது உத்தரவுகள் பெறப்பட தேவையாக இருந்தால் அந்த கர்மங்களையும் நாங்கள் ஈடுபடுவோம்.